வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். இன்னைக்கு ஒரு தெய்வ சிந்தனையோடு இறைவனை பிரார்த்தித்து ஒரு அருள் தரக்கூடிய தெய்வீக அழகான வடிவேலவனின் பாடலை சிந்திப்போம், தியானிப்போம், பாடுவோம், மனதில் பதிப்போம். இறைவனின் முருகனின் வரங்களை வரமாக பெறுவோம். நல்ல சிந்தனையே நல்ல வாழ்க்கை, நல்ல வாழ்க்கையே நல்ல இறைவனுக்கு நாம் சமர்ப்பித்ததாகும். வந்தான் வந்தான் வடிவேலன், வந்தான் வந்தான் வடிவேலன், வரங்களை தந்தான் சிவபாலன். வந்தான் வந்தான் வடிவேலன், வரங்களை தந்தான் சிவபாலன். அண்ணன் யானை முகந்தம்பி, அண்ணன் யானை முகந்தம்பி, ஞான வடிவேலனவன். அண்ணன் அண்ணன் யானை முகந்தம்பி, ஞான வடிவேலனவன். சிங்கார வடிவேலவனவன், சிங்கார வடிவேலனவன், சிவசக்தி வடிபாலனவன். சிங்கார வடிவேலனவன், சிவசக்தி வடிவபாலனவன். பிரணவ பொருள் சொன்ன தேவனவன், பிரணவ பொருள் சொன்ன தேவனவன், சிவகுருநாதன் நம் சிவபாலன், சிவகுருநாதன் நம் சிவபாலன். வந்தான் வந்தான் வடிவேலன், வரங்களை தந்தான் சிவபாலன். வள்ளி தெய்வ யானை மணாளனவன், வள்ளி தெய்வ யானை மணாளனவன், பிள்ளை தமிழான வடிவேலனவன், இந்த பிள்ளை தமிழான வடிவேலனவன். முல்லை மலராக்கும் தெய்வனன், முல்லை மலராக்கும் தெய்வமவன், கல்லுக்குள் சிலையாயிருப்பானவன், கல்லுக்குள் சிலையாயிருப்பானவன் வந்தான் வந்தான் வடிவேலன் வரங்களை தந்தான் சிவபாலன். தங்க வெள்ளி வைர வேலனவன் தங்க வைர வெள்ளி வேலனவன் தங்கும் செல்வம் மானானவன் என்றும் தங்கும் செல்வம் மானானவன் எங்கும் எதிலும் இருப்பானவன் எங்கும் எதிலும் இருப்பானவன் பொங்கும் பொய்கையில் பிறந்தானவன் பொங்கும் பொய்கையில் பிறந்தானவன் வந்தான் வந்தான் வடிவேலன் வரங்களை தந்தான் சிவபாலன். அண்ணன் யானை முகன் தம்பி ஞான வடிவேலனவன் வந்தான் வந்தான் வடிவேலன் வரங்களை தந்தான் சிவபாலன். சிவனுடைய ஞானாக்னி நெற்றிக் கண்ணில் உதித்த நெருப்பு பிழம்பில் உதித்த கதிரவனவன். ஆறு தாமரையில் மலர் மலர்ந்து அருள்பாலிப்பவன். ஆறு குழந்தையாய் பிறந்தவன். கார்த்திகை கார்த்திகை பெண்கள் அறுவரால் பார்வதி தேவியே அறுவராக மாறி கார்த்திகை பெண்களாக வந்து அந்த குழந்தையை எடுத்து ஆறு பேரும் தன் தாய்ப்பால் ஊட்டி வளர்த்த மகனவன். அந்த கார்த்திகை பெண்கள் எடுத்து அணைத்ததால் ஒன்றானவன், ஸ்கந்தனானவன், கந்த முருகன் ஸ்கந்தனவன். அப்படிப்பட்ட இறைவன் வந்தான் வந்தான் வடிவேலன் வரங்களை தந்தான் சிவபாலன். அப்போ இந்த தெய்வத்துடைய அருள் சிவனுக்கே மகனாக, பார்வதியின் மகனாக, கார்த்திகை பெண்களின் அறுவரின் பாலுண்ட மகனாக, ஞான மகனாக, ஞானத்தை தேடி மலையேறி அமர்ந்த முருகனின் அருளை பெற ஒன்று சேர்ந்து தியானிப்போம். ஒன்றாக அருளினை பெறுவோம். அனைவரும் நலமாக இருப்போம். உலகம் உய்ய, உயிர்கள் வாழ, நாடு செழிக்க, நம் வீடும் செழிக்க அனைவரும் பிரார்த்திப்போம். நல்ல மனதோடு தியானிப்போம். நிச்சயம் முருகன் அருள் கிடைக்கும். எல்லா வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.